ஸோ அனைவருக்கும் வாழை வணக்கம் என்னோடய நேம் மலர் செல்வன் நான் இங்கே ஆகாஷ் எஜுகேஷன் சவுத் தமிழ்நாடு ஒரு ஏரியா சேல்ஸ் செட்டாக இருக்கேன் ஸோ நேற்று மாலையில் வந்த ரிசல்ட்லருந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் ஆகாஷ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட எழுநூற்றி இருபது எழுநூற்றி இருபது இருபத்தோரு ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க அதுபோக தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா சென்னை மேடவேக்கம் பிரான்ச்சிலருந்து ஆதித்யா ஆதித்யான்ற ஸ்டூடெண்ட் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது எடுத்து ஆல் இந்தியா ரேங்க்கில் நம்பர் ஒன் ஸ்கோர் பண்ணியிருக்காரு இந்த கோயம்புத்தூர் சிட்டிக்குன்னு வரும்போது செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டின் வந்து விஜய்கிருத்திக்கு எடுத்திருக்கார் செவன் டென் வந்து நிஷா அண்ட் ச ஜார்ஜ் ரெண்டு பேருமே செவன் டென் எடுத்திருக்காங்க எழுநூறுக்கு மேலே கிட்டத்தட்ட நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நாலு ஸ்டூடண்ட் எடுத்திருக்காங்க அறநூறுக்கு மேலே எண்பத்தி நாலு ஸ்டூடெண்ட் எடுத்திருக்காங்க கோயம்புத்தூர் பீலமேடு பிரான்ச் அண்ட் கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரம் பிரான்ச் ரெண்டையும் சேர்த்து எண்பத்தி நாலு ஸ்டூடெண்ட்ஸ் அறநூறுக்கு மார்க்கு மேலே எடுத்திருக்காங்க இதில் எழுதுனது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதியிருக்காங்க தேர்வானதுன்னு பார்த்திங்கன்னா அரௌண்டு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து தேர்வாயிருக்காங்க ஓவரால் இதில் ஸோ அறுநூறுக்கு மேலேயும் இந்த தடவை இந்த தடவை பார்த்தீங்கன்னா அறுநூறுக்கு மேலே எண்பத்தி நாலு பேர் எடுத்திருக்கின்றது இது வரலாற்று ரம்மியுத்த சாதனை இது வரைக்கும் இவ்வளோ பேர் எடுத்ததே கிடையாது ஸோ அதுக்கு வந்து நான் எல்லாரோட டீச்சர்ஸ் மற்றும் பேரண்ட்ஸ் எல்லாரோட ஒரு ஒன்று கூடி உழைப்பு ஏற்படுவதால் மட்டும்தான் ஸ்டூடண்ட்ஸோட எஃபர்ட்ஸ் மட்டும்தான் இந்த அளவுக்கு மார்க் எடுத்துருக்கணும் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச் கம்பேர்டு லாஸ்ட் இயர்க்கு லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் மார்க்கே எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே நிறைய மார்க் வாங்கியிருக்காங்க ஏன்னா ஆல் ஓவர் இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா எழுநூத்தி இருபது கிட்டத்தட்ட எண்பத்தொம்போது ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்தாங்க ஆல் ஓவர் இந்தியாவில் எல்லா இதுவும் சேர்த்து நீட்டில் மட்டும் ஆகாஷில் இல்லை எல்லா இதுவும் சேர்த்து நீட்டில் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தொம்பது ஸ்டூடெண்ட்ஸ் செவன் டுவெண்ட்டி அவுட் ஆஃப் செவன் டுவெண்ட்டி எடுத்துருக்காங்க ஸோ அதோட மார்க்கும் கூடியிருக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அவங்களோட எவ்வளோக்கு எவ்வளோ உழைப்பு போட்டாங்களோ அந்தளவுக்கு மார்க் எடுத்திருக்காங்க நம்ம அதுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் எக்ஸாமு எல்லா இந்த சின்ன சின்ன கிராமத்தில் போய் எட்டாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படி படிக்கிறவங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறோம் சார் ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் அது மூலமாக கிராமப்புற மாணவர்களுக்கு இது பண்ணுறது எஸ்பெஷலி இந்த ரிப்பீட்டர் இப்போ நீட் ரிசல்ட்டு முடித்த உடனே ஒரு வருஷம் பிரேக் எடுத்து படிக்கிற மாணவர்கள் இருப்பாங்க அதுக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவாக நம்ம அட்மிஷன் ஆஃபீஸஸ் போய் அந்தந்த கிராமப்புறத்தில் போய் கேட்டு பஞ்சாயத்து தலைவர்களை பார்த்து நல்லா படிக்கிற மாணவர்கள் தான் அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்து அவங்கள சேர்க்குறதுக்கும் அதுக்கு ரிப்பீட்டர் பேட்சுன்னு கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லை தான் கிராமப்புற மாணவர்கள் அது அதுக்கு தான் சார் நம்ம வந்து ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் மூலியமாக தான் நம்ம இங்கே அட்மிஷனே எடுப்போம் இப்போ நீங்கள் ஒரு ஸ்டூடண்ட் வந்து டுவெல்த்தில் வந்து ஐநூற்றி எழுபத்தஞ்சு எடுக்கிறாரு ஐநூற்றி ஐம்பது எடுக்கிறாரு ஆனால் நீட்டில் மார்க் வாங்குறவங்க அந்த டுவெல்த்து போர்டு மார்க்கை வச்சு அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம் சார் நம்ம இதில் அட்மிஷன் தர சார் அது வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம் அது போக டுவெல்த்து போர்டு எக்ஸாமுக்கு இப்போ அறுநூறு ஐநூற்றி ஐம்பது எடுத்தவங்களுக்கு ஒன்லி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும்தான் சார்ஜ் பண்ணி அந்த மாதிரியும் ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துருக்கோம் சார் ஸோ அது வந்து இப்போ எக்கனாமிக்கலி பேக்வேர்டு ஸ்டூடெண்ட்ஸும் இருப்பாங்க அவங்களால பணம் கட்ட முடியாமல் ஆனால் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்குது சார் கோச்சிங்கை பொறுத்த வரைக்கும் இப்போ லெவன்த்து டு நீத்தை பொறுத்த வரைக்கும் சிபிஎஸ்சி ஸ்டேட் போர்டு ஐசிஎஸ்சி ஐசிஎஸ்சி நிறையா போர்ட்ஸ் இருக்குது ஆனால் கொஸ்டின்ஸ் வந்து என்சிஆர்டியிலிருந்து தான் சார் வரும் மேக்சிமம் நம்ம ஸ்டேட் போர்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் சிலபஸ் மாற்றுறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் அது பார்த்தீங்கன்னா என்சிஆர்டிக்கு ஈக்குவலண்ட்டாக தான் இருக்குது ஈவன் என்சிஆர்டி கார்ட்டில் டஃப்பாக தான் இருக்குது அதனால் லெவன்த்து டுவெல்த்து வந்த பிறகு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்டேட் போர்டு சிபிஎஸ்சின்ற டிஃப்ரென்ஸே கிடையாது எங்கே டிஃப்ரென்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட எக்ஸாம் பேட்டர்னில் தான் டிஃப்ரென்ஸ் சிபிஎஸ்சி பேட்டர்ன் வேறு மாதிரி இருக்கும் நம்ம சமச்சீரோட பேட்டன் வேறு மாதிரி இருக்கும் அதுதான் டிஃப்ரென்ஸ் மிச்சப்படி வந்து சேம் சிலபஸ் தான் இருக்கும் சிபிஎஸ்சி ஆகட்டும் இல்லை ஸ்டேட் போர்டு ஆகட்டும் ரெண்டு ஒரே சிலபஸ் தான் அந்த என்சிஆர்டி கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மோர் தேன் எயிட்டி பர்சண்டேஜ் வந்து ஸ்டேட் போர்ட்ஸ் வந்த கொஸ்டின் தான் நீட்டில் அதனால தான் பார்த்தீங்கன்னா மார்க்கும் இந்த தடவை எல்லா மாணவர்களும் நிறையா மார்க் வாங்க முடிஞ்சது வணக்கம் என் பேர் விஜய் கிருத்திக் நான் நீட் டுவெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபோரில் செவன் ஒன் ஃபைவ் அவுட் ஆஃப் செவன் டுவெண்ட்டி ஸ்கோர் பண்ணியிருக்கேன் ஆல் இண்டியா ரேங்க் ஒன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் ஸோ ஆக்சுவலி இங்கே இங்கே ஆகாஷ் பீலமேடு பிரான்ஸில் தான் படித்தேன் ஆக்சுவலி இந்த வருஷம் ஆக்சுவலி நல்லா இந்த நல்லா பண்ணியிருந்தேன் நாங்கள் எல்லாரும் ஸோ இங்கே இம்பார்ட்டண்ட்டாக இங்கே டெஸ்ட் சீரீஸ் வந்துட்டு ஃபைனல் மந்த் அப்போ நடத்தின டெஸ்ட் சீரீஸ் எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு ஆக்சுவலி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீட் எக்ஸாம் எப்படி வரும்னு எங்களுக்கு தெரிய யாருக்குமே இல்லை ஸோ வந்துட்டு இவங்க எங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணது வந்துட்டு ஈவன் ஹார்டர் தென் நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணி பண்ண மாதிரி வச்சுருந்தாங்க ஆகாஷ்ல ஸோ டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இங்கே ஆக்சுவலி அண்ட் பேக்கேஜ் அண்ட் மெட்டீரியல் பேக்கேஜ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்தது எல்லாமே அங்கே வந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் தி கேவ் அஸ் மோர் எக்ஸ்போசர் நல்லா நிறைய கொஷின்ஸ்க்கு ட்ரெயின் பண்ணாங்க எங்களுக்கு நல்லா ஸோ அதெல்லாமே இங்கே ஆகாஷில் நல்லா இருந்துச்சு நல்லா யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நாங்கள் ஃபுல்லாக ஆக்சுவலி லாஸ்ட் மந்த் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் எவ்ரி டே அட்லீஸ்ட் ஒரு ஒரு மார்க் பேப்பர் மாதிரி ஃபுல் போர்ஷன் டெஸ்ட் போட்டுருவோம் ஆக்சுவலி அது போக பாக்கி இருக்கிற டைம் எல்லாமே நாங்கள் என்சிஆர்டி ஃபுல் என்சிஆர்டி புக்கு தான் நாங்கள் ரிவைஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் உங்கள் மாதிரி இருக்கிற பசங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க நீட் சம்மந்தமாக சொல்லணும்னா வெல் வந்து வெளியில் கொண்டு வரணும் என்ன சொல்லுங்கள் கடைசி நேரத்தில் யாருமே பேனிக் ஆக வேணாம் தான் சொல்லுவேன் ஆக்சுவலி நான் வந்துட்டு கொஞ்சம் மைண்ட் காம் பண்ணுறதுக்கு நான் ஆக்சுவலி எவ்ரிடே மெடிடேட் பண்ணிட்டு இருந்தேன் ஆக்சுவலி இட் வாஸ் வெரி யூஸ்ஃபுல் ரொம்ப அங் அதெல்லாமே வந்துட்டு உங்களோட ஹாபீஸு கூட கொஞ்சம் நடுவில் பிரேக் எடுத்து பண்ணலாம் அதெல்லாமே ரொம்ப மைண்ட் ரிஃப்ரெஷிங்காக இருக்கும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்து பண்ணால் உங்களுக்கு கடைசியில் நீங்கள் படிச்சதுக்கு கூட யூஸ் ஆகாமல் போக கூட சான்ஸ் இருக்குது ஸோ

ஸோ அதில் வந்துட்டு தமிழ் லாங்குவேஜுமே அவைலபிளாக தான் இருக்கும் ஸோ ஆக்சுவலி நிறைய நிறைய லாங்குவேஜஸ் அவைலபிள் அங்கே தமிழும் வந்துட்டு அவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலி ஸோ அவங்க தமிழ் அவுட் பண்ணியிருந்தா அவங்க படித்த மாதிரியே கூட கூட அங்கே அங்கே அது கூட ஈஸியாக இருக்கும் ஆக்சுவலி ஸோ வா வெல்கம் டு திஸ் ப்ரெஸ் மீட் ஸோ வினோ எஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நீட் யூஜி ரிசல்ட்ஸ் கேம் அவுட் பை த என்பிஏ அண்டு our akash students all over india out of 720 720 air first rank 21 students got the 720 out of 720 ranks this extraordinary performance given by the akash students so the first i would uh, like to give the, uh, the statewide results in our state tamil nadu one student got the air first rank the 720 out of 720. His name is Aditya Kumar and he belongs to the Chennai. And coming to the city toppers. In Coimbatore, especially Coimbatore topper, our Coimbatore branch Aka student, Vijay Kritik, so he secured 715 marks out of 720 and his A rank is 112. And extraordinary performance given by the critic Kritik in this year 2024 neat examination, and another city topper in Kongunadu, Nadu, is Kongu belt. The Aka student's topper, Erode topper is Aka student only. He also secured 715 out of 720. His name is Avinav, and his A rank is 128. And one more city topper in near to Coimbatore tirupur that is also belongs to the akash student his name is mukund so he secured 705 out of 720 and his a rank is 1327 rank now coming to our Coimbatore branch so our students extraordinary performance given by the 2024 results and if you see the second topper in our Coimbatore uh, branch student साई निशुल्ला एंड सेक्यूर्जी सेक्योर्ड सेवन टेन मार्क्स आउट ऑफ सेवन ट्वेंटी एंड हर रैंक इज थ्री हंड्रेड एंड सेवेंटी टू एंड द थर्ड रैंकर इन कोयतूर स्टूडेंट्स जार्ज एंड हीक्यूर्ड द सेवन हंड्रेड एंड टेन मार्क्स आउट ऑफ सेवन ट्वेंटी एंड हिज मार्क् रैंक इज़ फोर हंड्रेड एंड फिफ्टी फाइव एंड एलॉंग दीज थ्री स्टूडेंट्स मेनी स्टूडेंट्स गॉट द सिक्स हंड्रेड एंड अबो This year 2024 NEET examinations. <coughs> so, I would like to congratulate each and every student. Those are secured a very good marks in the NEET 2024 results. And especially uh, thanks to each and every parent supporting the system, Akash. And they are believing the system. That is the reason we are running the 35 years onwards. So, in the, every year, we are giving the top results. <laughs>